அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஹ் நம்ம வீட்டுக்கு வந்து மேலும் வந்து கெஸ்ட் வந்திருக்காங்க. ஏற்கனவே வந்து அக்காமார் அவங்க வந்திருந்தாங்க. அம்மா வந்து நீங்க நிறைய வீடியோக்கள்ல பார்த்துருப்பீங்க, கேட்கவும் செஞ்சீங்க உங்க அம்மாவா அப்படின்னு. எல்லாருமே நம்ம உறவுகள் தாங்க. அம்மா வந்து இங்க வர்றதுக்காக ஒரு மாசத்துக்கு முன்னாடியில இருந்து எனக்கு பிடிக்கும் செடி கொடிகள் அப்படின்னு வீட்டிலேயே வந்து கண்டுகள் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. மாங்கண்டு, அப்புறம் வாழைக்கண்டு, முருங்கைக்கண்டு, அது கூட இது மட்டும் இல்ல நிறைய செடி வகைகளும், வெத்தலை, என்னென்ன செடிமா அது அவங்களுக்கு தான் தெரியும்.
கனகாமரம் கனகாமரம் வெத்தலை, சாப்பாட்டு பிரியாணி இலை, கனகாமரம், சீத்தா கன்று, அப்புறம் கன இதான் மருதாணி தான் சொல்லட்டுமா,
பிரியாணி இலை, ஆ ஆ வெத்தலை, மருதாணி, வெத்தலை, அப்புறம் ஆ ம்
முல்லைச்செடி, மல்லிகை செடி, ஜாதி முல்லை, வெள்ளை ஜாதி, சிகப்பு ஜாதி முல்லை ரெண்டுமே கொண்டு வந்திருக்கேன்.
அவங்க இவ்வளவுத்தையும் வந்து ஒரு அந்த பாசம்.
தஞ்சாவூர் பசாலை, பசாலைக்கீரை, தஞ்சாவூர் பசாலைக்கீரை, பசலைக்கீரை.
ம் தஞ்சாவூர், ஓகே, பசலைக்கீரை, பசலைக்கீரை இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இதெல்லாம் வந்து நான் வின்டருக்கு முன்னாடி வந்து வச்சு உண்டாக்கணும், அதுதான் பெரிய விஷயம். அவங்க கொண்டு வந்தது பெரிய விஷயம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ட்ரெயின்ல வந்து கொண்டு வரையில மூணு கட்டப்பையில வந்து எடுத்துட்டு அதை வந்து தண்ணி ஊத்திட்டே வந்திருக்காங்க. அதுவும் வந்து அந்த பாட்டில் மூடிலாம் எங்க, அதை நான் காட்டணும்ல, அப்பதான் தெரியும். பாருங்க, பழகுன பழக்கத்துக்காக தான் இது. இந்த பாட்டில்ல வச்சு காலையிலயும் மாலையும் தண்ணி விட்டுட்டே வந்திருக்காங்க. அப்பதான் வந்து செடி வாடிடக்கூடாது கூடாது அப்படின்னுங்க.
மூடிட்டு சில்லுன்னு
நூர்ஜஹான், நூர்ஜஹான் வந்து
ஆமாம், எடுத்துட்டு வந்து கொடுக்குறோம், அது பிரயோஜனமாக இருக்கணும்ல.
வீடியோ எடுக்கிறாங்க.
கண்டிப்பாமா, கண்டிப்பாமா,
ஆ, அது மறு துளிர் வந்து நீ மண்ணில் வச்சு மலர் து துளிர் வந்து அம்மா துளுத்துருச்சு நீ சொன்னாதான் எனக்கு சந்தோஷம், தூக்கி சுமக்கிறது.
கண்டிப்பா.
ம்,
ஏன்க்கா கொண்டு வர்றது பெருசு இல்ல, அதை நான் வச்சு உண்டாக்கணும்ல.
அது துளிர் வந்துருச்சுன்னா
புடிச்சிரும் புடிச்சிரும்
புடிச்சிரும்
பிடிச்சிரும்.
எல்லாமே.
ஏன்க்கா?
ஈரப்பதமாக தான் இருக்குது. முருங்கை குச்சி கூட மண் வச்சு தான் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆஹா
அது துளிர் வந்தது அங்கே போட்டு வந்துட்டேன். அது என்னன்னாக்கா காஞ்சிருச்சு.
காஞ்சிருச்சு.
அதனால தான் டவுட்டு. இது வர அன்னைக்கு வெட்டி மண் வச்சு உடனே மண் வச்சு ஈர துணி வச்சு சுற்றி கொண்டுட்டு வந்துட்டேன்.
ம் அதுவும் பூச்செடியுமே மூணு. அது என்ன, ஜாதி மல்லி, அப்புறம் கல்யாண மல்லி, குண்டு மல்லி.
குண்டு மல்லி, ஆ முள்ளரும்பு.
இது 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 என்னமா? இது முள்ளரும்.
முள் அம்மா
அம்மா வந்து வந்துட்டாங்க. வந்ததும் வராததுமா அவங்க அடுப்படியைத்தான் வந்து சுத்தம் செஞ்சுட்டு நிக்கிறாங்க. இங்க பாருங்க, அவ உட்கார்ந்த பாடில்ல, சாப்பிட்டுட்டு தொழுதாக, தொழுதுட்டு இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானும் சொல்றேன், இல்ல கொஞ்சம் வைங்கம்மா, அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு. அவ கேக்குறாப்புல தெரியல.
என் புள்ள வீட்டில் செய்யறதுக்கு எனக்கு என்ன உட்காருது.
ஆனா நாங்க சொன்னது அம்மா இன்னும் ஒரு பத்து நாளைக்காவது அட்லீஸ்ட் இருந்துட்டு போங்க அப்படின்னு. ஆஹா, அங்கேயும் வந்து ஒர்க் இருக்குல்லங்க. ஆனா எப்படி வந்து இருக்கிறாங்கன்னு பாருங்க. வா அம்மா, தண்ணி வருதா நிறைய?
வருது வருது, ஃபஸ்ட்டு தான் தெரியல. இப்போ இங்கே இங்கே தானே கவுத்துட்டேன், பரவாயில்ல.
அங்க போனவங்கள ஆ இங்கேயே கவுத்திருங்கம்மா.
இங்கே கவுத்துட்டேன், இங்கே தட்டெலாம் அடுக்கிட்டேன் லைனாக.
ஆ அது போல வந்துட்டா அவளையே லைனா நீட்டா இருக்கு.
நீட்டாக இருக்கா? நீ வச்சிருக்க மாதிரி இருக்கா?
ஆ இருக்குமா. அங்க பாருங்க அவளை.
பேசுமா.
போயிட்டு வந்துட்டீங்களா? சிங்கம் பாத்தியா யாசிரா?
ஆ, எங்கேயும் சிங்கம் பார்த்தியா?
அப்படியா?
tamil பேசுனாங்களா? tamil பேசுனாங்களா?
சீக்கிரம். ஆ வணக்கம் சொன்னாராம்மா.
வணக்கம் மட்டுமா? ஓ ஆளுக்க.
இதோ இங்கே வேலை செய்கிறாராம்ல.
ஆ அப்ப தெரிஞ்சவங்களாதாம்மா இருக்கும்.
ம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏன் அம்மா நீங்க ஏதாவது பேசணுமா? சொல்லுங்க.
என்னம்மா பேச போகிறேன்? என் புள்ள வீட்டுக்கு வந்ததே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என்ன தங்க முடியாமல் போகிறேனேன்னு தான் வருத்தமாக இருக்குது.
கண்டிப்பா எனக்குமே உங்களை விட மனசே இல்ல.
ம் ம். என்ன செய்யறது, எல்லாம் ஆசைப்படுறது நடக்கிறது இல்லைல்ல.
கண்டிப்பாமா.
ம் ஒரு சிலது ஏதாச்சும் வாய்ப்பு கிடச்சிச்சு இல்லை வந்து உன்னை பார்க்கறதுக்கு.
வந்
ம்
வந்தது வராதுமா சப்பாத்தி சுட்டு கொடுத்தாங்க. அப்புறம் சிக்கன் வந்து கிரேவி பண்ணி அவன் மருமகனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க.
ம் சரிம்மா.
அம்மா வாங்க, இப்பயாவது உள்ள வாங்க போவோம் கொஞ்ச நேரம்.
இன்னும் இருந்து எல்லாமே என் கையால் செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கு ஆசை தான். என்ன செய்ய,
இல்ல நான் சொல்றேன் அவங்கள ஃப்ரீயா வரணுங்க. ட்ரெயின் இருக்கு.
ஃப்ரீயாக வரணும். ஆமாம்,
ட்ரெயின்ல ஒரு ஒரு மாசத்துக்காவது வந்து தங்குறாப்புல வந்துட்டு நல்லா தங்கிட்டு அப்புறமா வந்து போகணும். ரெண்டு நாள் கூட என்னதுமா?
கொஞ்ச நாள் ஆ ஒவ்வொரு நாளும் தூக்கம் வரல. போகணும், அது செய்யணும், இது செய்யணுன்ட்டு.
ஹே
கடைசியில் கொஞ்சம் நம்ம ஊர் இதெல்லாம் இங்கே பொருள் கிடைக்காதத மாதிரி தெரியுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
கிடைச்சா அதெல்லாம் வாங்கி செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவேன்.
ஆ அதுலயும் வந்து அவங்க அம்மா வந்து கொண்டு வந்தது ஜம் ஜம் தண்ணி வந்து கொண்டு வந்துட்டாங்க.
ம்
தேவைப்படும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லி வச்சுட்டேன். அதுதான் அவங்களுக்கும் இதா இருந்துச்சு, அதையும் கொண்டு வந்துட்டாங்க. ஜம் ஜம் த தண்ணி, சுருமா, அப்புறம் வேற என்ன நிறைய செடி கொடி, அப்புறம் அங்க பாருங்க ஹார்லிக்ஸு, பிஸ்கட், முருங்கைக்காய் வேற இதுல.
தசுமன் ம் முருங்கைக்காய். ம்
அம்மா உங்களுக்கு இந்த குளிர் செட் ஆயிருச்சாமா? ம் இந்த வந்துட்டாங்க குமரவல்லி அக்கா.
குளிர்லம்மா நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும்மா.
ம் வாங்க.
அதெல்லாம் நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. நாங்கள் இருக்கிற திருப்பூர்லேயும் ஊட்டி மாதிரி இப்படி தான் இருந்துச்சு.
ம் எங்க எனக்கும் ஊட்டி பார்க்கணும்னு ரொம்ப ஆசைமா, உங்க மருமகனுக்கும்.
பா நல்ல பனிலேயே வந்து இருந்துட்டோம். இது என்ன லேசான பனி தானே. குளிர் நல்லா கூலிங்காக இருக்கு. ஆனால்
கூலிங்கா இருக்கு. ஆனா இந்த டைம் நல்ல டைம்மா.
நல்லா இருக்கு.
அத்தாவுக்கும் வந்து குளிர் ஒத்துக்காது. அப்ப இந்த டைம் கரெக்டான டைம்.
ம்
வின்டர்ல வந்து அவங்களால தாங்க முடியாது.
ஆமாம், சந்தோஷம். உங்களெல்லாம் பார்த்தது சந்தோஷம், வந்தது சந்தோஷம்.
கண்டிப்பா நடக்காது.
இறைவன் நாடாமல் நடக்காது எதுவுமே. இறைவன் நாடி வந்து பார்க்கணுன்னு இருக்கு, வந்து பார்த்துட்டோம். சும்மா இருக்கு.
என்னம்மா?
உன் வீடு கட்டி வீட்டையும் வந்து பார்த்துட்டு வீட்டில் வந்து தங்கிட்டேன் இன்னைக்கு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு இங்கே தானே ஸ்டே பண்ணுறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
சரி.
நைட்டு ஸ்டே வந்து இங்கதாங்க.
ஆமாம்,
இன்னைக்கு ஃபுல்லா வீடு ஜெகஜோதியா இருக்கும், நல்லா இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கு வீடு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கானா இருக்கட்டும், இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம்.
நல்லா இருக்காமா? ஆ இன்னும் வேலை இருக்குமா? கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா இப்ப நம்ம அவசரமா இந்த delivery க்கு அப்புறம் நம்ம பிள்ளைகளை வந்து இங்க கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவசர அவசரமா சாரும் ஒரு நாள் கூட உட்காரலாமா.
ம் ஆமாம், பார்த்தேன், வீடியோவில் பார்த்தேன்.
டெல் delivery க்கு போற அன்னைக்குன்னு கூட மாஸ்டர் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த கிளாஸ்லாம் மாட்டுவாங்கல்ல, அந்த ஒரு பையன் வந்துச்சு, ரெண்டு மணி நேரம் அந்த கிளாஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஹாஸ்பிட்டலுக்கே கிளம்பணுமா.
சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நம்ம அனுபவம் உனக்கு சொன்னேன், அது கண்டிப்பாக நடந்துச்சு பாரு.
கண்டிப்பா.
நீ இந்த அனுபவத்தை இன்னும் அடுத்த தலைமுறைக்கு நீ சொல்லுவ.
இன்ஷா அல்லா இன்ஷா அல்லாஹ்மா.
ம், எல்லாருக்கும் அப்படி தானே.
கண்டிப்பா
அனுபவிச்சவங்க அந்த அனுபவத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க.
அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க. எல்லாமே நன்மையா முடிஞ்சிருச்சுமா.
ரொம்ப ரொம்ப
நான் கூட ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன்.
நாங்கள் வந்து இவங்களையும் பார்த்துட்டோம் எல்லாம்.
ஆ அக்காவுக்கு
எங்களை பார்த்துட்டு யாரு பெரிய
ஆமாம், ஆமாம், எல்லாரும் பார்த்தாச்சு.
அக்காவத்தான் எல்லாரும் கமெண்ட்ல சொல்றாங்க, எங்க ஊர் அக்கா, எங்க ஊர் அக்கா அப்படின்னு.
ஆமாம். நமக்கு தெரியாத ஆளுக்கு நம்ம ஏரியால இருக்க வாய்ப்பு இல்லை.
அது உண்மைக்கா. அதுவும் உங்க பேரை மென்ஷன் பண்ணி நர்ஸு அப்படின்லாம் வந்திருக்குக்கா.
நர்ஸு.
அவங்க நர்ஸுமா அக்கா?
நர்ஸு, சரி சரி.
நர்ஸு.
இப்போ போன தடவை வந்து எங்கள் சின்ன மருமகளுக்கு அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் அடித்து, எங்கே பனிமா, எங்கள் மரியம் வீடியோவில் வராங்க, காஷ்மீருக்கா போயிருக்காங்கன்னு கேட்டிருக்கான். அவன் வந்துச்சு.
ஆஹா, ஒருத்தவங்க அடிக்கடி கமெண்ட் பண்றாங்க, பனிமா வந்து சொல்லவே இல்லையே பனிமா, இன்னைக்கு பார்த்தாலும் கேட்பாங்க, எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ,
ஆனா எனக்கு யாருன்னு தெரியல. அவ பேர் அவ செக் பண்ணி பாக்குறேனே யார் அப்படின்னு.
பேர் என்ன காட்டு, நான் சொல்கிறேன். ம், பார்த்து சொல்லுங்கள்.
நம்ம அந்த ஊர் சைடு உள்ளவங்களா இருப்பாங்க.
ஆமாம், நம்ம ஊர் சைடாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு நான் சொல்லிட்டேனே, எனக்கு காஷ்மீரில் ஒரு மகன் இருக்குது அப்படின்னு.
சரிம்மா, ஓகேங்க, thanks for வாட்சிங்.
signal கொடுத்துட்டாங்க, நான் போய்.